UPSC கேள்விகளுக்குள்ள ஒரு ரகசிய மொழி ஒளிஞ்சிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அத மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஸ்கோரை சும்மா வேற லெவலுக்கு கொண்டு போயிடலாம். வாங்க, இன்னைக்கு அந்த ரகசியத்தை உடைப்போம். உங்களுக்கு இது நடந்திருக்கா? நல்லா படிச்ச ஒரு டாபிக், ஆனா exam ஹால்ல போய் பார்த்தா தப்பான ஆன்சரை டிக் பண்ணிட்டு வந்திருப்போம். வீட்டுக்கு வந்து பார்த்தாதான் தெரியும் அச்சச்சோன்னு இருக்கும். இது ஏன் இப்படி நடக்குது? நம்ம பண்ற தப்புக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம கவனிக்காம விடுற ஒரு சின்ன வார்த்தை தான். ஆமா, ஒரே ஒரு சின்ன வார்த்தை ஒரு ஸ்டேட்மெண்டோட மொத்த அர்த்தத்தையுமே மாத்திடும். இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் அளவுகாட்டி, அல்லது இங்கிலீஷ்ல சொன்னா குவான்டிஃபயர். நாம examல மாட்டிக்கிற ஒரு பொறி இதுதாங்க. இது சரியா புரிஞ்சுக்காததுனால தான் நிறைய தப்பு பண்றோம். அப்போ இந்த குவான்டிஃபயர்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஸ்டேட்மெண்டோட அளவை தீர்மானிக்கிற வார்த்தை. அது எல்லாமா இல்ல சிலதா? எப்பவுமேவா இல்ல அப்போப்போவா? இது மட்டும் தானா இல்ல வேற எதுவும் இருக்கா? இந்த மாதிரி விஷயங்களை கண்ட்ரோல் பண்றது தான் இந்த வார்த்தை. சரி, வாங்க இந்த சீக்ரெட் கோட நாம டீகோட் பண்ணுவோம். இந்த வார்த்தைகளை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், கேள்விகளை நீங்க பாக்குற விதமே டோட்டலா மாறிடும். இந்த குவான்டிஃபயர்ஸா நம்ம ரெண்டே ரெண்டு வகையா பிரிக்கலாம். ரொம்ப சிம்பிள். ஒன்னு டேஞ்சர் ஜோன், அதாவது ஆபத்தான பகுதி. இன்னொன்னு சேஃப் ஜோன், அதாவது பாதுகாப்பான பகுதி. நம்மளோட மொத்த ஸ்ட்ராட்டஜிக்கும் இதுதான் பேஸ். முதல்ல அந்த டேஞ்சர் ஜோனை பத்தி பாப்போம். இங்க இருக்கிற வார்த்தைகளை நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்க மைண்ட்ல ஒரு அலாரம் அடிக்கணும். ஏன்னா தப்பான ஆப்ஷன்ஸ்ல அதிகமா வர்றது இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. அனைத்தும், எப்போதும், ஒருபோதும் இல்லை. இதெல்லாம் என்ன சொல்லுது? ஒரு விஷயம் 100% உண்மை, ஒரு சின்ன விதிவிலக்கு கூட கிடையாதுன்னு சொல்லுது. இங்கதான் UPSCயோட லாஜிக் வேலை செய்யுது. அது ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். இந்த மாதிரி வார்த்தைகள் வர்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்க்கு உங்களால ஒரே ஒரு எதிர் உதாரணம், அதாவது ஒரு கவுண்டர் எக்ஸாம்பிள் கண்டுபிடிக்க முடிஞ்ச போதும், அந்த மொத்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. சோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஆப்சல்யூட் குவான்டிஃபயர்ஸா நீங்க பாத்தீங்கன்னா அதை ரொம்ப ரொம்ப சந்தேகத்தோட பார்க்கணும். அது தப்பா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். சரி, இந்த டேஞ்சர் ஜோன்ல அடுத்த செட் வார்த்தைகள் இதோ. மட்டும், தனியாக, மட்டுமே. இதெல்லாம் என்ன பண்ணுது? இது ஒன்ன தவிர மத்த எதுக்குமே வாய்ப்பில்லைன்னு சொல்லி மத்த எல்லா கதவையும் அடைச்சிடுது. இந்த வார்த்தைகளை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி, ஓகே, இதை தவிர வேற ஏதாவது ஒரு பாசிபிலிட்டி இருக்கா? அப்படி ஒன்னு இருந்தா கூட போதும், அந்த ஸ்டேட்மெண்ட் தப்புன்னு முடிவு பண்ணிடலாம். சரி, போதும் போதும். டேஞ்சர் ஜோன்ல இருந்து வெளியே வந்து சேஃப் ஜோனுக்கு போலாம். இந்த வார்த்தைகள்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. பெரும்பாலும் சரியான பதில கண்டுபிடிக்கிறதுக்கு க்ளூவா இருக்கிறதே இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை பாருங்க. இருக்கலாம், முடியும், கூடும். இதெல்லாம் ஒரு விஷயத்த உறுதியா சொல்லல. அப்படி நடக்க ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னு தான் சொல்லுது. அதனாலேயே இது ரொம்ப சேஃப்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்னன்னா, ஒரு விஷயம் கட்டாயமா நடக்கும்னு ப்ரூஃப் பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா அது நடக்கலான்னு சொல்றது ரொம்ப ஈஸி. அதனால தான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட்ஸ்ல இந்த மாதிரி வார்த்தைகள் அதிகமா வரும். இப்போ UPSCக்கு ரொம்ப பிடிச்ச சில வார்த்தைகளை பார்க்கலாம். பொதுவாக, பெரும்பாலும், சில, குறைந்தபட்சம் ஒன்று. இதெல்லாமே லாஜிக்கலா பார்த்தா ரொம்பவே பாதுகாப்பான வார்த்தைகள். அதனால ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இந்த வார்த்தைகளை நீங்க பாத்தீங்கன்னா அது சரியா இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் ரொம்ப அதிகம். இதை நீங்க ஒரு கிரீன் சிக்னல் மாதிரி நினைச்சுக்கலாம். இது ஒரு சூப்பரான டிப், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ்டா சில விஷயங்களை பார்க்கலாம். ஆனா பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். நம்மளோட Main ஐடியாவை இது குழப்பாது, ஆனா நம்ம புரிதலை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக்கும். உதாரணத்துக்கு தற்போது இல்ல சமீபத்திய ஆண்டுகள்னு சொன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் உண்மையா இருக்கும். இது ஒரு சின்ன ட்ராப். அதே மாதிரி பாலிட்டியில ஷால்னா கட்டாயம் செய்யணும்னு அர்த்தம், மேனா செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம்னு அர்த்தம். இந்த சின்ன வித்தியாசம் ஒரு கேள்விக்கு பதிலே மாத்திடும். சரி, நாம இப்போ கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பவர்ஃபுல்லான எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜியா மாத்தலாம் வாங்க. இத நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா examல உங்க அப்ரோச்சே மாறிடும்.
இந்த டேபிள் தான் நம்மளோட மொத்த ஸ்ட்ராட்டஜியோட சாராம்சம். இது அப்படியே மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஆல், ஆல்வேஸ் மாதிரி வார்த்தைகளை பார்த்தா ரொம்ப சந்தேகப்படணும். மே, கேன் மாதிரி வார்த்தைகளை பார்த்தா அவ்வளவா சந்தேகப்பட தேவையில்லை, அது சரியா இருக்க வாய்ப்பு அதிகம்.
இங்க பாருங்க, இதுதான் அந்த 4 ஸ்டெப் ப்ராசஸ். ஸ்டெப் 1, கேள்விய படிக்கும் போதே குவான்டிஃபயரை அண்டர்லைன் பண்ணுங்க. ஸ்டெப் 2, அது டேஞ்சர் ஜோனா இல்ல சேஃப் ஜோனான்னு கண்டுபிடிங்க. ஸ்டெப் 3, ஒரு எதிர் உதாரணம் யோசிச்சு பாருங்க. ஸ்டெப் 4, அப்படி ஒரு எதிர் உதாரணம் சாத்தியம்னா அந்த ஆப்ஷனை அடிச்சு விட்டுருங்க. அவ்வளவுதான், சிம்பிள்.
இந்த ஒரு ரூலை மட்டும் உங்க மனசுல ஒரு மந்திர மாதிரி ஏத்திக்கோங்க. முதலில் அளவுகாட்டி, அப்புறம்தான் கருத்து. அதாவது ஃபர்ஸ்ட் குவான்டிஃபயரை பாருங்க, அதுக்கப்புறமா தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டோட கண்டென்ட்குள்ள போங்க. இது உங்க ஆக்யூரசிய பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணும்.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டு இந்த பகுதியை முடிக்கிறேன். இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்ட இந்த ஒரே ஒரு பழக்கத்தை உங்க அடுத்த மாக் டெஸ்ட்ல அப்ளை பண்ணி பாருங்க. உங்க ஸ்கோர் எப்படி மாறுதுன்னு நீங்களே பாப்பீங்க. இது பார்க்க சின்ன மாற்றமா தெரியலாம், ஆனா இதோட ரிசல்ட் ரொம்ப பெருசா இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கேள்விக்கு UPSC examல ஏன் தப்பா பதில் சொல்றீங்க? எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, நாம இப்போ பார்க்க போற பதில் உங்க மதிப்பெண்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த ஃபீலிங் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? நல்லா படிச்சிருப்போம், எல்லா ஃபேக்ட்ஸும் தெரிஞ்சிருக்கும். ஆனா ரிசல்ட் வரும்போது பார்த்தா ஐயோ, தெரிஞ்ச கொஸ்டினை தப்பு பண்ணிட்டோமேன்னு தோணும். இது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல. இங்கதான் விஷயமே இருக்கு. பிரச்சனை உங்களுக்கு ஃபேக்ட்ஸ் தெரியாததுல இல்ல. உண்மையான ட்ராப் அந்த கேட்டகரிங்கிற விஷயத்துல தான் ஒளிஞ்சிருக்கு. இதுதான் நீங்க UPSC பிரிலிம்ஸ்ல செய்யற பெரும்பாலான தவறுகளுக்கு மூல காரணம்.
சரி வாங்க, இந்த மறைக்கப்பட்ட ட்ராப்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். UPSC கேள்விகள்ல வர ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு கரெக்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா அதோட நோக்கமே உங்களை இந்த கேட்டகரி விஷயத்துல குழப்பி தப்பான பதில செலக்ட் பண்ண வைக்கிறது தான்.
ஓகே, பிரச்சனை இதுதானா? இதுக்கு தீர்வு இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அதான் இந்த நாலு அடிப்படை கேட்டகரிஸ். இதை ஒரு ஃப்ரேமா நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரியான தப்புகள்ல இருந்து ஈஸியா தப்பிச்சிடலாம்.
முதல்ல சிட்டிசன், அதாவது குடிமகன். சிட்டிசன்னா யாரு? ஒரு நாட்டோட சட்டப்பூர்வமான உறுப்பினர். இவங்களுக்கு ஓட்டு போடுறது மாதிரி சில முக்கியமான அரசியல் உரிமைகள் இருக்கும். இங்க நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான வார்த்தையே இந்த அரசியல் உரிமைகள் தான். இது மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டாவது கேட்டகரி பர்சன், அதாவது நபர். இப்போ இது சிட்டிசன் கேட்டகரி விட ரொம்பவே பெருசு, ரொம்ப பரந்தது. இதுல குடிமக்கள், வெளிநாட்டுக்காரங்க, ஏன் கம்பெனி மாதிரி சட்ட அமைப்புகள் கூட அடங்கும். சிம்பிளா சொல்லணும்னா எல்லா சிட்டிசனும் ஒரு பர்சன் தான், ஆனா எல்லா பர்சனும் சிட்டிசன் கிடையாது. இப்ப பாருங்க, இதுதான் UPSC வைக்கிற பெரிய ட்ராப்ல ஒண்ணு. சிட்டிசனுக்கு முக்கியம் அரசியல் உரிமைகள், உதாரணத்துக்கு ஆர்டிகல் 19 படி ஓட்டுரிமை. ஆனா பர்சனுக்கு முக்கியம் பாதுகாப்பு உரிமைகள், உதாரணத்துக்கு ஆர்டிகல் 21 படி வாழ்வதற்கான உரிமை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
மூணாவதா வர்றது இன்ஸ்டிடியூஷன், அதாவது நிறுவனம். Reserve Bank of India, Election Commission, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தோட ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகள் தான் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஒரு விதத்துல இவங்க தான் இந்த சிஸ்டத்தோட ஆக்டர்ஸ் மாதிரி.
நாலாவது கடைசி கேட்டகரி ப்ராசஸ் அல்லது செயல்முறை. இது ஒரு ஆள் இல்ல, ஒரு அமைப்பு இல்ல, இது ஒரு செயல்பாடு. ஜுடிஷியல் ரிவ்யூ, இன்ஃப்ளேஷன் அதாவது பணவீக்கம், இதெல்லாம் ப்ராசஸ்க்கான உதாரணங்கள். சிம்பிளா இன்ஸ்டிடியூஷன் செய்யற செயல்கள் தான் இந்த ப்ராசஸ். சரி, இந்த நாலு கேட்டகரியும் புரிஞ்சிடுச்சு. இதை எப்படி ஒரு கேள்விக்கு அப்ளை பண்றது? ரொம்ப சிம்பிள், நாலே ஸ்டெப்பு தான். முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிச்சதும் இது யார பத்தி இல்ல எதை பத்தி பேசுதுன்னு பாருங்க. ரெண்டாவது, அது நம்ம பார்த்த நாலு கேட்டகரியில எதுக்குள்ள வரும்னு முடிவு பண்ணுங்க. சிட்டிசனா, பர்சனா, இன்ஸ்டிடியூஷனா இல்ல ப்ராசஸா. மூணாவது ஸ்டெப் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்ற விஷயத்துக்கும் நீங்க கண்டுபிடிச்ச கேட்டகரிக்கும் லாஜிக்கலா பொருந்துதான் பாருங்க. எல்லாத்துக்கும் அப்புறம் நாலாவதா கடைசியா தான் நீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிற ஃபேக்ட் சரியா தப்பான்னு செக் பண்ணணும். இந்த ஆர்டரை மாத்திடாதீங்க.
சரி, தியரி போதும். வாங்க இத நேரா ஒரு நிஜமான UPSC கொஸ்டின்ல அப்ளை பண்ணி பாப்போம். முதல்ல பாலிட்டிலிருந்து ஒரு கேள்வி. இந்த சிட்டிசன் வர்சஸ் பர்சன் ரூல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, இதுதான் கேள்வி UPSC பிரிலிம்ஸ்ல கேட்டது. 1. சட்டத்தின் முன் சமத்துவத்திற்கான உரிமை குடிமக்கள் மற்றும் குடிமக்கள் அல்லாதோர் இருவருக்கும் கிடைக்கிறது. 2. மத சுதந்திரத்திற்கான உரிமை குடிமக்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. இப்ப நம்மளோட கேட்டகரி முறையை இங்க யூஸ் பண்ணலாம்.
வாங்க அனலைஸ் பண்ணலாம். முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது? சமத்துவ உரிமை. இது குடிமக்கள், வெளிநாட்டுக்காரங்க ரெண்டு பேருக்குமே உண்டு. அப்போ இதை எந்த category? Correct, person category. So அந்த ஸ்டேட்மெண்ட் லாஜிக்கலா கரெக்ட். இப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்க்கு வருவோம். மத சுதந்திர உரிமை குடிமக்களுக்கு மட்டுமே கிடைக்குதுன்னு சொல்லுது. இங்க தான் ட்ராப் இருக்கு. யோசிச்சு பாருங்க, மத சுதந்திரம்ங்கிறது ஒரு பாதுகாப்பு உரிமை இல்லையா? அது எல்லா நபர்களுக்கும் பொதுவானது. அத போய் சிட்டிசனுக்கு மட்டும்னு சுருக்குறாங்க. அப்போ இங்க கேட்டகரியே தப்பு, சோ ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு.
அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ, 1 மட்டும்தான் சரி. இங்க UPSC வச்ச பொறி என்ன தெரியுமா? ஒரு பர்சன் கேட்டகரிக்குள்ள வர உரிமையை எடுத்து அது சிட்டிசன்ங்கிற சின்ன வட்டத்துக்குள்ள மட்டும் இருக்கிற மாதிரி காமிச்சதுதான். அவங்க உங்க நாலேஜை விட உங்க லாஜிக்கை தான் டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, பாலிட்டியில இது வேலை செய்யுது. ஆனா மத்த சப்ஜெக்ட்ஸ்ல? வாங்க, எக்கனாமில இருந்து ஒரு கேள்வி எடுத்து பார்ப்போம். இங்க இன்ஸ்டிடியூஷன் வர்சஸ் ப்ராசஸ் ட்ராப்ல எப்படி மாட்டிக்காம இருக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதுதான் எக்கனாமி கேள்வி. 1, பணவீக்கம் என்பது ஒரு பொருளாதாரத்தில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் பொதுவான விலை மட்டத்தில் ஏற்படும் நீடித்த அதிகரிப்பு ஆகும். 2, பணவீக்கம் இந்திய ரிசர்வ் வங்கியால் நேரடியாக கட்டுப்படுத்தப்படுகிறது.
இங்கேயும் அதே லாஜிக்கை அப்ளை பண்ணுவோம். முதல் ஸ்டேட்மெண்ட் பணவீக்கத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குது. பணவீக்கங்கிறது ஒரு ப்ராசஸ், அதாவது செயல்முறை. சோ முதல் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஆனா ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன், பணவீக்கங்கிற ப்ராசஸ நேரடியா டைரக்டா கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லுது. இது லாஜிக்கலா சரியா? யோசிங்க. RBI பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணலாம், அதுல செல்வாக்கு செலுத்தலாம். ஆனா ஒரு பெரிய பொருளாதார ப்ராசஸ ஒரு இன்ஸ்டிடியூஷனால நேரடியா கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்டகரி லெவல்லயே தப்பு.
சோ மறுபடியும் ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 மட்டும்தான். இங்க இருந்த ட்ராப் என்னன்னா, ஒரு நிறுவனத்தோட செல்வாக்கு செலுத்துறத நேரடியா கட்டுப்படுத்துறதோட குழப்பிக்கிட்டதுதான். இந்த சின்ன வார்த்தை வித்தியாசம்தான் மொத்த ஸ்டேட்மெண்ட்டையும் தப்பாக்குது. UPSC இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை தான் டெஸ்ட் பண்ணும்.
சரி, நாம இப்போ ரெண்டு உதாரணங்களை பார்த்துட்டோம். இது எல்லாத்துல இருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. ஒரு பொன் விதி. இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், இந்த மாதிரி டசன் கணக்கான தவறுகளை நீங்க சுலபமா தவிர்க்கலாம்.
இந்த விதிய உங்க மனசுல நல்ல பதிய வச்சுக்கோங்க. கேட்டகரி தப்பா இருந்தா ஸ்டேட்மெண்ட் தப்பு. அவ்வளவுதாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிற ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு எவ்வளவு பரிச்சயமா இருந்தாலும் சரி, அது தப்பான கேட்டகரியில சொல்லப்பட்டிருந்தா யோசிக்கவே யோசிக்காதீங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு.
இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க இனிமே எந்த கேட்டகரியை தப்பா செய்ய மாட்டேங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கா? சிட்டிசன் பர்சன் குழப்பமா, இல்ல இன்ஸ்டிடியூஷன் ப்ராசஸ் குழப்பமா? இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிங்க. ஏன்னா இந்த ஒரு சின்ன மனமாற்றம் உங்களுடைய தேர்வு முடிவுகள்ல ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை உருவாக்கப் போகுது.